இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஹோட்டல்லாம் போக வேணாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் குயிக்காக அந்த கிரேவியை செஞ்சிடலாம். CauliflowerGravy எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது நம்ம Meena cooking time channel. This is Meena. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பேன் எடுத்து ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனோடனே அதில் ஒரு மூணு டேஸ் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு, தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி காலிஃப்ளவரை வந்து மஞ்சளும் உப்பும் சேர்த்து சுடுதண்ணியில் ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து காலிஃப்ளவரை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் ரெடி ஆகும்போதே இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா அதே கடாயில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை,
வாசனைக்காக ஒரு பட்டை சேர்த்துக்கலாம்.
ஜீரகம், ஒரு ஸ்பூன் பட்டை.
இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் சமைக்கணும். இப்போ இது கூடவே இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி தண்ணி சேர்த்து பச்சை வாடை பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வேக விடணும் இந்த கிரேவியை. லைட்டாக கொதி வரும்போது இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாடையும் போகணும். இதெல்லாமே ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைன்னா வந்து க கிரேவி வந்து கரிஞ்சிரும், அந்த டேஸ்ட் கொடுக்காது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி காலிஃப்ளவரில் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா கிரேவி. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த இந்த கிரேவி நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவியும் காலிஃப்ளவரும் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், இதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்தோடவும் வெரைட்டி ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுனா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம MeenaCookingTime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பண்ணுற சமையல் வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் வரும். டாட்டா, பாய்.